நெஞ்சம் முழுதும் நீயே, என் நினைவும் கனவும் நீயே, கண்ணில் காட்சி நீயே, என் கால்களுன் வழியே, நட்பின் பொருளும் நீயே, நீ காலம் வளர்த்த தீயே, முதலாய் மனதில் வந்தாய், உன் முடிவில் பாடம் தந்தாய்.
போர் தளபதி விநாயகம் வாழ்வும் வரலாறும். மன்னார் அரச அதிபர் சுற்றுலா விடுதியில் விநாயகம் அவர்கள் தங்கியிருந்தார். முதல் நாள் இரவு அவரை அங்கே தங்கவிட்டு போன ஜோன் அன்று விடியற்காலை கடற்படையினரின் சூட்டில் வீரச்சாவடைந்திருந்தான். கணேசும் வீரச்சாவடைந்து விட்டதாகவே நம்பினார் விநாயகம். அவர்களது உடல்களை கட்டியிழுத்துச் சென்று இராணுவத்தினர் வீதியில் போடப்பட்டுள்ளதாக செய்திகள் அங்கே அவருக்கும் கேட்டுக்கொண்டே இருந்தது. வீதியில் போடப்பட்ட உடல்கள் ஜோன், கணேஷ் இருவரும் தான் என்று அவர் அங்கே முடிவெடுத்திருந்தார். விநாயகம் தங்கியிருந்த சுற்றுலா விடுதியில் அங்கிருந்து வெளியேறிச் செல்வதற்கான வழியும் அவருக்கு தெரியவில்லை. அடுத்து என்ன செய்வதென்ற சிந்தனையும் வரவில்லை. அன்று முழுவதும் சுற்றுலா விடுதியில் பிரதேச செயலர்களுக்கான கருத்தரங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவர்களுக்கான பெரிய விருந்தும் அங்கே ஏற்பாடாகி இருந்தது. வகை வகையாக உணவுகள் விநாயகத்துக்கும் அறையில் கொண்டு வந்து உணவு கொடுத்தார்கள். சேர்ந்து வந்த தோழன் ஜோன் கொல்லப்பட்டு வீதியில் போடப்பட்டிருந்த செய்தியை கேட்டதிலிருந்து பசி காணாமற் போனது. மனம் கனத்த துயரின் துடிப்பு, அந்தரம் கண்ணீர், எதையும் வெளிக்காட்டாமல் இயல்பாய் இருக்க முடியாத தவிப்பு, தோழர்களை இழந்த வலி, அங்கிருந்து எப்படி வெளியேறிச் செல்வது என்பதற்கான வழிகள் எதுவும் தெரியாத நிலைமை.
பகல் ஜிஏ ஒரு சந்திப்பு நடக்க போகுது.
ஆ
அப்ப ஏஜிஏ மேல எல்லாம் நிறைய பேர் வந்திருக்குன்னு புரியாணி சாப்பாடு.
ஆ
அவையாலே சாப்பாடு கொடுக்க முதலே புரியாணி ஒரு கோப்பை உள்ள போட்டு கொக்கோ கோலா அவங்க வந்து எனக்கு வச்சுக்கிறது.
வழங்கப்பட்ட உணவை சாப்பிடவும் முடியவில்லை, அதை கொட்டவும் முடியவில்லை, கொட்டுவதற்கு இடமும் தெரியவில்லை. செய்வதறியாது இருந்தார் விநாயகம். யோன், கணேஷ் இருவரின் நினைவும் சுற்றி கொண்டே இருந்தன. அங்கே வந்து போகின்றவர்கள் அவர்களின் மரணத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார்கள். நேற்று வரையும் கூட திரிந்தவர்கள் இன்று இல்லை என்ற துயரம், அதை பேசி பகிர்ந்து ஆறிக்கொள்ளவும் ஆளில்லாத அந்தரம் அந்த தருணங்கள். வாழ்வின் முழுமையும் பறிக்கப்பட்டு இனி எந்த வழியும் இல்லை என்பது போலிருந்தது. தாயை தொலைத்த குழந்தையின் மனநிலை, அந்த துயரம், அந்த தவிப்போடு அந்த அத்தனையும் சேர்ந்து விநாயகத்தை வருத்தி கொண்டே இருந்தது.
பின்னேரம் அங்கே பணியாற்றும் பணிப்பையன் ஒருவன் வந்தான். என்ன கொண்டு போய் உப்பு குளத்துல விடையலுமோ என்று அந்த பையனிடம் கேட்டார். அடையாள அட்டை வச்சிருக்கிறீர்களோ என்று அவன் கேட்டான். ஓம் தம்பி என்று தன்னிடமிருந்த அடையாள அட்டையை காட்டினார். வழமையாக மன்னாருக்கு புறப்படும் போது அவர் ஒருபோதும் தனக்கான அடையாள அட்டையை எடுத்துச் சென்றதில்லை. அங்கே புறப்படும் போது எட்டாம் திகதி பன்னெண்டாம் மாதம் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜோன் இவருக்குமான அடையாள அட்டையும் தயார் செய்து கொண்டு வந்திருந்தான். முதல் நாள் அங்கே விட்டு செல்லும் போது அந்த அடையாள அட்டையும் கையில் கொடுத்துட்டு போயிருந்தான். அந்த அடையாள அட்டையை அந்த பையனிடம் காட்டி, என்னிடம் அடையாள அட்டை இருக்கிறது, என்னை கொண்டு உப்பு குளத்தில் விடு தம்பி என்று அவனை கேட்டிருந்தார். அப்புறம் என்னடா அதுக்குள்ளால வெளியேற நீங்க?
அந்த அந்த வேலைக்கு நிற்கிறவன் சொன்னேன். பின்ன அவருக்கு தம்பி என்ன கொண்டாங்கால அந்த உப்பு குளத்துல விட எலும்போட்டு கேட்டேன்.
ஆ
அந்த ஊர்கள் தெரியும் தானே, இழந்த இதுக்குள்ள என்ன வேண்டாம் வீடு தெரியும், ஆனா பின்பக்கத்தால வந்து உள்ள இடத்தான் பாதை தெரியும்.
ஓ ம்
அப்ப நான் இருள மட்டும் நின்று முன்பக்க ரோட்டால போனா வீட்டு கண்டுபிடிக்க மாட்டேன்.
ஆ ஓ
ஆஹ் இருட்டுக்குள்ள பத்தே நின்று வந்தேன்டால் பின்னாலவே பின்பக்கத்தால உள்ளடுவேன்.
ம் ஆ
அப்படி எல்லாம் போய் தான் பிறகு அந்த கணேச அனுப்பு கணிப்பின் அவன் தொடர்படுத்து
அன்றைக்கு பின்னேரம் தன்னுடைய வேலைகளை முடித்துக்கொண்டு அந்த பணிப்பையன் விநாயகத்தை தனது சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு உப்பு குளத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தான். இதுவரை நாட்களும் அந்த இடங்களுக்கு குறுக்கு பாதைகள் வழியேதான் சென்று பழக்கப்பட்டவர் விநாயகம். பிரதான வீதியால் ஆதரவாளர் வீடுகளுக்கு செல்வதற்கான வழியும் தெரியவில்லை. அந்த இடங்களை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. அந்த பையன் உப்பு குளத்தில் அவரை கொண்டு போய் இறக்கிவிட்டான். அங்கிருந்து ஆதரவாளரான சிட்டிசனை தேடி அவனுடைய வீட்டை கண்டடைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். மழை வெள்ளம் தேங்கி நின்ற மரங்களின் ஊடாகவும் நடந்து பார்த்தார். இடம் பிடிபடவில்லை. இறுதியில் ஏதோ ஒரு அடையாளம் ஞாபகத்தை திரட்டி நடந்து மிகவும் சிரமப்பட்டு சிட்டிசனை கண்டுபிடித்தார் விநாயகம். சிட்டிசன் விநாயகத்தை ஏற்றி கொண்டு போய் தரவன்கோட்டையில் ஆதரவாளர் ஒருவரின் வீட்டில் இறக்கினான். அங்கே போன பிறகுதான் தெரிந்தது ஜோன் மட்டுமே வீரச்சாவு. கணேஷ் காயமடைந்து அந்த முகவரின் வீட்டுக்கு வந்து அவனை அந்த முகவரே அனுப்பிவிட்டதையும் அவர் சொல்லியிருந்தார். அந்த ஆதரவாளர் விநாயகத்தை எருக்கலம்பட்டிக்கு கூட்டிச் சென்றார். அங்கே ஒரு முஸ்லீம் ஆதரவாளரை ஒழுங்கு செய்து விடத்தல் தீவுக்கு கொண்டு போய் விடச் சொன்னார். அந்த முஸ்லீம் நபர் விநாயகத்தை பாய்வள்ளத்தில் ஏற்றி கொண்டு போய் விடத்தல் தீவில் இறக்கிவிட்டார்.
முதல் அவனை வந்துச்சு. அப்புறம் அவன் வீட்டால அவன்கிட்ட போய் அவன் வந்து எருக்கலம்பட்டிக்கு கூட்டிக் கொண்டு ஒரு முஸ்லீம் ஆளின் பாய் வெள்ளத்திலே ஏற்றி விட்டான்.
அங்கால போகிறதுக்கு பிறகு.
புலனாய்வுத்துறையின் ஆதரவாளரான ஒரு அருட்தந்தை வீதியில் போடப்பட்டிருந்த ஜோனின் உடலையும் மற்ற உடலையும் பார்த்து சென்றார். அந்த உடல்களில் அவருக்கு தெரிந்தது ஜோனின் முகம் மட்டுமே. அந்த உடல்களை பார்த்துவிட்டு அந்த அருட்தந்தை வன்னிக்கு சென்றார். ஜோனின் உடல் மட்டும்தான் அவருக்கு தெரிந்த முகம், மற்ற உடல் அடையாளம் தெரியவில்லை. அது விநாயகத்தின் உடலாக இருக்கும் என்றுதான் அவரும் ஊகித்தார். புதுக்குடியிருப்புக்கு சென்று பொட்டு அம்மானுக்கு அந்த தகவலை சொன்னார் அந்த அருட்தந்தை. பொட்டு அம்மானின் பெரும் நம்பிக்கைக்குரிய விநாயகம் வீரச்சாவு என்பதை அவரது குடும்பத்தினருக்கு தெரிவிக்க வேண்டும். புலனாய்வுத்துறை போராளி ஞானவேலை அவரது வீட்டுக்கு அனுப்பி வீட்டின் நிலைமைகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து வருமாறு பொட்டு அம்மான் அனுப்பி வைத்தார். செஞ்சிலுவை சங்கத்தினரூடாக வித்துடல்கள் வன்னிக்கு வருவதற்கு எப்படியும் இரண்டு நாட்கள் செல்லும். அதற்கிடையில் எங்கெங்கே விநாயகத்துக்கு வீரவணக்க நிகழ்வு நடாத்துவது என்று இடங்கள் தயாரானது. விநாயகத்தின் போராட்ட காலம், புலனாய்வுத்துறையில் அவருடைய வளர்ச்சி, அவரது பங்களிப்புகளை நினைவுரை நிகழ்த்துவதற்காக பொட்டு அம்மான் தன்னுடைய உரையையும் எழுதி கொண்டிருந்தார். விநாயகத்துடன் பயணித்த புலனாய்வுத்துறை போராளிகளிடம் அவர் பற்றி விடயங்களை கேட்டறிந்தார். மேலும் சேர்க்கப்பட வேண்டிய விடயங்களை அவர் சேர்த்து எழுதி தன்னுடைய வீரவணக்க உரைக்கும் அவர் தயாராகிக் கொண்டிருந்தார். இந்திய இராணுவ காலத்திலிருந்து பொட்டு அம்மானின் பாதுகாப்பு, தங்கிட ஒழுங்குகள் என பொட்டு அம்மான் நினைப்பதையே நிறைவேற்றும் செயற்பாட்டாளனை இழந்துவிட்ட துயரில் பொட்டு அம்மான் போராளிகளோடு அவர் பற்றி தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருந்தார். அதை பின்னாட்களில் போராளி ஞானவேல் தெரிவித்த அந்த ஞாபகங்களை விநாயகம் அவர்களே ஒரு தடவை பகிர்ந்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் பணிகளை கொடுத்து எதிரியின் பகுதிக்குள் அனுப்பும் போது மீண்டும் வருவார்கள் என்று நம்பியே வழி அனுப்புவார் பொட்டு அம்மான். கட்டுநாயக்கா விமானப்படை தளம் மீதான தாக்குதல் நடவடிக்கைகளை அதற்கான ஒருங்கிணைப்பாளராக ஒருங்கிணைப்பு தளபதியாக அவரை நியமித்து பணிகள் தொடங்கியதிலிருந்து விநாயகம் ஒவ்வொரு விடயங்களையும் கவனமாக செய்து கொண்டு வந்திருந்தார். கட்டுநாயக்கா விமானப்படை தளம் மீதான தாக்குதல் திட்டத்தின் பணிகள் அப்படியே அப்போது உரநிலைக்கு வந்தது. எருக்கலம்பட்டியிலிருந்து விடத்தல் தீவுக்கு சென்ற விநாயகம் அங்கிருந்து பொட்டு அம்மானின் தொடர்பாடல் அலைவரிசைக்கு சென்றார். தன்னுடைய சங்கீத பெயரைச் சொல்லி தகவல் கேட்டார். தொடர்பாடல் அலைவரிசையில் இருந்த போராளியிடம் பொட்டு அம்மானிடம் போய் சொல்லச் சொன்னார். தனக்கு ஏதாவது தகவல் இருக்கா என்று கேட்டு வரச் சொன்னார். அந்த போராளி அம்மானிடம் சென்று, அம்மான் விநாயகமண்ண தனக்கு இது தகவல் இருக்கோண்டு கேட்கிறார் என்று சொன்னான். மன்னாரில் நடந்த சம்பவத்தில் ஜோனும் அவரும் வீரச்சாவு என்று உறுதியாக நம்பியிருந்த பொட்டு அம்மான் தகவல் சொன்ன அந்த போராளியை திட்டினார். அங்கிருந்து அவனை போவென்று விரட்டினார். இல்லை அம்மான், விநாயகமண்ணதான் கதைச்சவர் என்று அவன் மீண்டும் சொல்ல முற்பட்ட போது பொட்டு அம்மான் திட்டிய திட்டில் அவன் பேசாமல் மீண்டும் போனான்.
விநாயகம் மீண்டும் தொடர்பில் சென்றார். என்னடா தம்பி, அம்மா எனக்கு எதுவும் சொன்னவரோ? மறுமுனையிலிருந்து அந்த போராளி சொன்னான், அவர் என்ன பேசி போட்டார் அண்ணன், உங்களை வீரச்சாவண்டு மன்னார் ஃபாதர் சொன்னதை நம்பிக்கொண்டிருக்கிறார். அவன் சொன்னதற்கு பிற்பாடு, சரி நீ போய் சங்கரன்னிட்ட சொல்லி அவரை வரச் சொல்லு என்றார் விநாயகம். தொடர்பாடலில் இருந்த போராளி புலனாய்வுத்துறை போராளி சங்கரிடம் போய் விடயத்தை சொன்னான். சங்கரும் அவன் சொன்னதை நம்பிக்கை இல்லாமலேயே கேட்டுக்கொண்டு தொடர்பு அலைவரிசைக்கு சென்று அழைத்தார். சங்கர் அவர்கள் கதைத்து விநாயகம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை உறுதிப்படுத்தி கொண்டு பொட்டு அம்மானிடம் சென்றார். அம்மா, நான் கதைச்சனான், அது விநாயகம்தான் என்று சொன்னார். யோனோடு வீரச்சாவடைந்தது நிதித்துறையைச் சேர்ந்த பவா என்பவர் என்று சங்கர்தான் அவருக்கு தெரிவித்தார். புலனாய்வுத்துறை போராளி சங்கர் அவர்கள் சொன்னதை கேட்டு பொட்டு அம்மான் தொடர்புக்கு சென்றார். தன்னுடைய சுட்டு பெயரைச் சொல்லி மறுமுனையில் கேட்ட குரல் விநாயகம் தான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு உடனடியாக தாமதிக்காமல் விநாயகத்தை வன்னிக்கு வரச் சொன்னார் பொட்டு அம்மான். விநாயகம் விடத்தல் தீவிலிருந்து புறப்பட்டு மல்லாவியை அடைந்தபோது பொட்டு அம்மான் அங்கே அவருக்காக காத்து நின்று அவரை வரவேற்றார். வீரச்சாவு என்று நிகழ்வு முடிந்த பிறகும் பலர் உயிரோடு திரும்பி வந்த சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கின்றது. தான் வளர்த்த போராளிக்கு தானே நினைவுரையும் எழுதி வீரவணக்க நிகழ்ச்சிக்கு ஒழுங்கு செய்த நிலையில் அந்த போராளி தன் கண்முன்னே நிற்பதைக் கண்டார் பொட்டு அம்மான்.
இப்படி ஃபாதர் வந்து ரெண்டு பேர்ட்ட இருக்கின்ற ஒன்று யோன், மற்றவர் அடையாளம் தெரியல. நம்மால் வந்து அது இந்த இந்த ஆள் சொல்லி உறுதிப்படுத்தினார்.
ம் ம் ஆமாம்.
திட்டப்பட்டது கணிப்பு. அதை வச்சு கொண்டு ஞானவேலிட்ட சொல்லியிருந்தார், வீட்டை சொல்ல வேண்டாம், கொடி வர ஐசிஆர்சியால் வர ரெண்டு நாள் செல்லும்.
ம் ம்
அப்ப சும்மா இருக்கா வீட்டை போய் யாரையும் பார்த்துட்டு வா, அப்புறம் சொல்லுவோம். அது சொன்னா தானே ஒரு பைக்கிளால வந்து சிட்டிசன் கூட்டி கொண்டு அவர்கிட்ட விட்டு பாய் வெள்ளத்துல வந்து வடத்துக்கு வந்து வடத்துக்குலேருந்து தொடர்பு எடுக்க அங்கேருந்து காய்ச்சவன் போய் சொல்ல அவனுக்கு.
ஆ
அப்புறம் திருப்பி அவர் வந்து காய்ச்சி போட்டு நம்மளத்துக்கு வந்துட்டான்னு சொன்னா போல அவர் வேகமா மல்லாவி முகாமுக்கு அவர் வந்து சேர்ந்தவர். நான் வர கிடையில
ஆ
வந்து கட்டுப்படுத்தி தூக்கி சுத்தினது ஒரு வரலாறு.
விநாயகத்தை கண்ட மகிழ்ச்சியில் பொட்டு அம்மான் அவரை தூக்கி ஒரு சுத்து சுத்தி தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
நெஞ்சம் முழுதும் நீயே, என் நினைவும் கனவும் நீயே, கண்ணில் காட்சி நீயே, என் கால்கள் உன் வழியே. நட்பின் பொருளும் நீயே, நீ காலம் வளர்த்த தீயே. முதலாய் மனதில் வந்தாய், உன் முடிவில் பாடம் தந்தாய். நெஞ்சம் முழுதும் நீயே, என் நினைவும் கனவும் நீயே, கண்ணில் காட்சி நீயே, என் கால்கள் உன் வழியே.